பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 நாளாகம புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 நாளாகமம் 29:12. உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இந்த காலை வேளையில் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் எந்த ஒரு மனிதனையும் மேன்மைப்படுத்த அவரால் கூடும், பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நம்மை நிச்சயமாகவே மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, யாருக்கு அவர் பலன் கொடுக்கிறார், யாருக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம்? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று ஏசாயா 40:29 சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே பல காரியங்களை குறித்து நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். என்னால் இது முடியாது என்று சொல்லி, எனக்கு யாரும் உதவவில்லை என்று சொல்லி பல விதங்களிலே நீங்கள் சோர்ந்து போய் மனமடிவோடு கூட காணப்படலாம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவன். நாம் செய்ய வேண்டிய காரியம், அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு பலன் கொடுத்து சத்துவமில்லாத நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். நம்முடைய பலவீனங்களை மாற்றி, சோர்வுகளை மாற்றி நம்மை பலப்படுத்துவார். எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் ஆண்டவருடைய சத்துவத்தின் வல்லமையிலே ஒவ்வொரு நாளும் பலப்பட வேண்டும். அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய சத்துவத்தின் வல்லமையிலே நம்மை அவர் பலப்படுத்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 71ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிருள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று தாவீது எழுதுகிறார். எதற்காக நரை மயிர் உள்ள வரைக்கும் என்னை கைவிடாதிரும் என்று சொல்லுகிறார் என்றால், இந்த சந்ததிக்கு உமது வல்லமையை நான் வெளிப்படுத்த வேண்டும், வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தை நான் அறிவிக்க வேண்டும். அது வரையிலும் முதிர் வயது ஆனாலும் நரை மயிர் வரைக்கும் என்னை கைவிடாதிரும் என்று கேட்கிறார். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக நாமும் ஆண்டவரை பார்த்து கேட்போம், ஆண்டவரே, எப்படியாயினும் இந்த சந்ததிக்கு உமது வல்லமையை நான் அறிவிக்க வேண்டும், வரப்போகிற எல்லாருக்கும் உம்முடைய பராக்கிரமத்தை நான் அறிவிக்க வேண்டும். நீர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்மால் ஆகும் என்பதை நான் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஆகவே நரை மயிர் வரைக்கும் என்னை கைவிடாதிரும் என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். நாமும் இதை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களும் இந்த மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் வாஞ்சிப்போம். நிச்சயமாகவே தாவீதை பலப்படுத்தின ஆண்டவர் நம்மையும் பலப்படுத்துவார். யோசுவா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார். யோசுவா மோசேக்கு ஒரு சின்ன பணிவிடை வேலைக்காரனாயிருந்தான். ஆனால் மோசேக்கு பிறகு ஆண்டவர் யோசுவாவை தெரிந்து கொண்டார். காரணம், அவன் தேவ சமூகத்தை வாஞ்சித்தான். கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருக்கிறேன். நாமும் ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மையும் பார்த்து சொல்லுவார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை எல்லா ஜனங்களும் அறியும்படிக்கு எல்லா கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று நம்மையும் பார்த்து இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் நம்முடைய தேவனாலே ஆகும். ஆகவே நாம் அவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவார். யோசுவா ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தபடியினாலே ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். இந்த காலை வேளையிலே நம்மையும் ஆண்டவர் மற்ற ஜனங்கள் மத்தியிலே மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, என் கை அவனுடைய உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் கை அவனோடு உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். காரணம், தாவீது ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்பினான். தாவீது ஆண்டவருக்காக பலனடைந்து எழும்பினான். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், என் கை அவனோடு உறுதியாயிருக்கும். இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவருக்காக முழு மனதோடு எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு எழும்பும் பொழுது அவருடைய கை நம்மோடு உறுதியாயிருக்கும். அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தும். நமக்கு சத்துவத்தையும் பலனையும் ஆண்டவர் பெருக பண்ணுவார். நம்மை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அந்த மேன்மையை இன்றைக்கு நமக்கு அருளி செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே நாம் விசுவாசிப்போம், மேன்மையடைவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையிலே சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி உம்முடைய கரத்தினால் அவர்களை தூக்கி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவர்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.